இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பிள்ளைகளே, ஆண்டவருடைய அருட்துணையோடும் அன்னை கன்னிமரியாளின் பரிந்துரையோடும் இன்று நாம் ஆண்டின் பொதுக்காலம் 20வது ஞாயிறிலே அடியெடுத்து வைக்க உதவி செய்திருக்கிறார்கள். ஆகவே நன்றியோடு இந்த திருப்பலியிலும் இந்த மறையுரையிலும் கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் அன்போடு மீண்டும் அழைக்கிறேன். மூன்று வாசகங்களையும் உள்ளடக்கிய ஒரு மறையுரை மூன்று பிரிவுகளாக பார்ப்போம். ஒன்று, நற்செய்தி பின்னணி. வழக்கம் போல எருசலேமை நோக்கிய பயணத்தில் மேலும் ஒரு புதிய பாடத்தை இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு அவர்கள் வழியாக நமக்கு கற்பிப்பதை நாம் காணுகிறோம். எருசலேமில்தான் அவர் பாடுபடப் போகிறார், அங்குதான் எல்லாம் நிறைவு பெறப்போகிறது என்பதை இன்று இலைமறைக்காயாய் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லித்தந்து பற்றுறுதியை பற்றி ஒரு சிறிய பாடத்தை நடத்துகிறார். இரண்டாவது பகுதி சற்று விரிவாக இன்றைய நற்செய்தியை பார்ப்போம். இன்று அவர் சொல்லித் தருகின்ற பாடத்தில் இரண்டு முக்கிய கருத்துக்களை இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார். அல்லது இரண்டு இருவேறுபட்ட வார்த்தைகளால் இந்த பாடத்தை நடத்துகிறார். ஒன்று, தீ மூட்டவே வந்தேன், பிளவுபடுத்தவே வந்தேன் என்ற வார்த்தைகளை சொல்லுகிறார். தொடர்ந்து நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு என்றும் சொல்லுகிறார். இந்த இரண்டையும் வைத்துத்தான் இன்றைய நற்செய்தியை வாசகங்களோடு ஒப்பிட்டு நாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றாக பார்ப்போம். தீ மூட்டவே வந்தேன். எதிர்மறையாக இயேசு பேசுவதைப் போல மேலெழுந்த வாரியாக பார்த்தால் நமக்கு தோன்றும். இதனுடைய உண்மை பொருள், ஒருவரின் பயன் தராத பழைய கொள்கைகளை, பழைய பழக்க வழக்கங்களை, சித்தாந்தங்களை விட்டுவிட்டு அல்லது அவற்றை சுட்டெரித்து விட்டு பயன் தரக்கூடிய புதிய கொள்கைகளை ஏற்று புதியவர்களாக வாழ வேண்டும் என்பதுதான், மாற வேண்டும் என்பதுதான் இயேசு தீ மூட்டவே வந்தேன் என்று சொல்லுகிறார். சற்று விரிவாக பார்ப்போம்.
பல தியான மையங்களிலே நீங்கள் இதை பார்த்திருப்பீர்கள், ஒரு சிலர் நீங்கள் செய்தும் இருப்பீர்கள். மன்னிப்பு வழிபாட்டிற்காக தியானத்தை வழிநடத்துகின்ற தந்தையர்கள் சொல்லியிருப்பார்கள், உங்களுடைய பாவங்களை எல்லாம் பலவீனங்களை எல்லாம் நீங்கள் உங்கள் அறையிலேயே உட்கார்ந்து ஒரு வெள்ளத்தாளிலே எழுதி மன்னிப்பு வழிபாட்டிலே வைத்திருக்கக்கூடிய எரிகின்ற ஒரு சட்டியில் அதை போட்டு விடுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆகவே இது எதை குறிக்கிறது? என்னுடைய பழைய பாவ வாழ்க்கையை நான் விட்டுவிட்டு ஒரு புதிய வாழ்க்கையை இந்த தியானத்திலிருந்து செய்ய ஆசைப்படுகிறேன், ஒரு புதியவனாக வாழ உறுதிமொழி தருகிறேன் என்ற ஒரு அடையாளமாக இதை நாம் செய்கிறோம். ஆக இந்த தீ நமக்கு ஒரு புத்துணர்வு தருவதாக, என் பாவங்களை எல்லாம் அழித்து விட்டதாக, என்னுடைய பலவீனங்களை எல்லாம் நான் ஆண்டவரிடம் கொட்டி தீர்த்து அதை ஆண்டவர் முற்றிலும் எரித்து சாம்பலாக்கி விட்டார் என்ற ஒரு உள்ளுணர்வை நமக்கு தருகிறது. ஆகவே இயேசு கொண்டு வந்த இந்த தீ, அல்லது அவர் மூட்ட விரும்பிய தீ, பொறாமையை ஒழிக்க வேண்டும் என்ற தீ, தீமையை ஒழிக்கின்ற அழிக்கின்ற தீ, ஜாதியத்தை பாகுபாட்டை வேரறுக்கின்ற தீ, வன்முறையை விரட்டுகின்ற தீ, இன்று மக்களை பிடித்து ஆட்டுகின்ற ஈகோ என்ற அந்த பேயை விரட்டுகின்ற சாத்தானை அழிக்கின்ற தீ, இவைகளெல்லாம் ஒழித்துவிட்டு அழித்துவிட்டு புதிய ஒரு வாழ்க்கைக்கு நம்மை அழைக்கின்ற ஒரு ஆற்றல் மிக்க தீயை ஆண்டவர் மூட்டுவதாக சொல்லுகிறார். இதை லூக்கா எழுதிய நற்செய்தியில் 6வது அதிகாரம் 27, 28 வசனங்களிலே எப்படி ஒரு புதிய தீயை ஆண்டவர் தருகிறார், பழையதிலிருந்து புதிய வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்று லூக்கா நற்செய்தி சமவெளி போதனை என்பதிலே நாம் பார்க்கிறோம். அதனுடைய தலைப்பு 6வது அதிகாரம் 27, 28. பகைவரிடம் அன்பு காட்டுங்கள். நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இதுதான் அவர் பற்ற வைத்த ஒரு புதிய அன்பு தீ. ஆகவே இதைத்தான் ஆண்டவர் தெளிவாக சொல்லுகிறார். இந்த அன்பு தீயைத்தான், ஆற்றல் தரும் இந்த தீயைத்தான், பழமைகளை எல்லாம் ஒழித்து புதியவர்களாக மாற்றுகின்ற இந்த தீயைத்தான் ஆண்டவர் சுட்டி காட்டுகிறார். இந்த தீயை மூட்டவே நான் வந்தேன். இந்த தீயைத்தான் சீடர்களும் உலகமெங்கும் பறைசாற்ற பற்ற வைக்க அவர்கள் துணிவோடு இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இது முதல் பகுதி.
முதல் வார்த்தை, தீ மூட்டவே வந்தேன், பிரிவினை உண்டாக்கவே வந்தேன். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம இதை செய்கின்ற பொழுது எத்தனை பேர் நம்ம நக்கல் பண்ணியிருக்காங்க. பெரிய இவர் மன்னிக்கிறாராம், போட்டு தாக்குவாரா? நீ போடானா நானும் போடாம்பேன், நீ போடினா நானும் போடிம்பேன், என் வார்த்தைக்கு வார்த்தை அடித்து தள்ளுவியா? போகிறாரு, பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு? உங்களை மன்னிக்கிறேன், பரவாயில்ல போயிட்டு வாங்கங்கிறாரு. என்னையா பேசுகிறீங்க? அதையும் விட்டுவிட்டு அவனுக்காக ஜெபிக்கணுங்கிறீங்க. உங்களை எழுந்துரைப்போருக்கை வாழ்த்துங்கள் என்று சொல்லுகிறீர்கள். இதெல்லாம் நமக்கு நக்கலாக தெரியும். ஆனால் இதுதான் உண்மை. நம்முடைய குடும்பத்திலே சற்று யோசித்து பாருங்கள். இது இல்லாததால் தான் நாம் வீழ்ந்து போகிறோம். இந்த அன்பு தீ, இந்த தேவையில்லாதவைகளை சுட்டெரிக்கக்கூடிய தீ அதிகமாக நம்முடைய குடும்பங்களிலே வளர்வதால் தான் டைவர்ஸ் வரைக்கும் போகிறோம். சாகிற வயசுலையும் கூட ஒருவர் ஒருவரோடு பேச முடியாமல் தடுமாறி போகிறார்கள். ஆகவே இந்த தீயை மூட்டுவது, அன்பு தீயில் வாழ்வது சாத்தியமா? அடுத்த வார்த்தைக்கு செல்லுகிறேன். நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு என்கிறார். இதைத்தான் நான் சொன்னேன். தன்னுடைய பாடுகள், அவர் எருசலேமை நெருங்கி செல்ல செல்ல பல பாடங்களை நடத்திய இயேசு அவர்கள் அருகிலே வருகின்ற பொழுது அவர்களுக்கு தன்னுடைய பாடுகளையும் இறப்பையும் உயிர்ப்பையும் தெளிவாக சொல்லிக்கொண்டே செல்வார். அதிலே ஒன்றுதான் இது, இலைமறைக்காயாய் நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு என்று அவர்களுக்கு சொல்லுகிறார். அதை உயிர்ப்பின் ஒளியில் நாம் பார்த்தால்தான் இதனுடைய பொருள் நமக்கு புரியும். இல்லை என்றால் அது நமக்கு அவ்வளவாக புரியாது. ஆகவே இது உயிர்ப்பின் ஒளியிலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். எப்படி? தலைவருக்கு ஏற்பட்டது தங்களுக்கும் சீடர்களுக்கும் ஏற்படும். அப்போது நீங்கள் மனம் தளராமல், தடுமாறாமல், தத்தளிக்காமல் விட்டு விட்டு ஓடிவிடலாமா என்றெல்லாம் நினைக்காதீர்கள். ஏனென்றால் உங்களுடைய தலைவருக்கே இப்படி நடந்திருக்கிறது. அதுதான் நான் சொன்னேன், நக்கல் அடிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அதனால் இது ஆகாதுன்னு விட்டுட்டு போனோம்னா குடும்பம் வீணாகி போய்விடும். மன்னிக்க மறந்தோம் என்றால் குடும்பம் வீணாகிவிடும். குழந்தைகளை பார்க்க முடியாமல் தடுமாறி போய்விடுவோம். நம்மையும் நம்மை சார்ந்தவர்களும் வீழ்ந்து போவார்கள். அதற்காகத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு, துன்பம் ஒன்று இருக்கிறது. இதை நான் நல்லதை செய்கின்ற பொழுது இந்த அன்பு தீயினால் மற்றவைகளை, தீமைகளையும் பொறாமைகளையும் போட்டிகளையும் பாகுபாட்டையும் அழித்து ஒழிக்கின்ற பொழுது அது வேதனை தரும். அது அவ்வளவு எளிதானது அல்ல. இதற்காக நான் உயிரையும் தர வேண்டும் என்று சொல்லுகின்ற ஒரு அருமையான பாடத்தை ஆண்டவர் சொல்லித் தருகிறார். நம் குடும்பம் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் நாம் இருக்கின்ற என்னுடைய துறவரம், என்னுடைய தனி அறம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த அறத்திலே நான் சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் துன்பங்களை தாங்க வேண்டும். ஏச்சு பேச்சுகளுக்கெல்லாம் நான் தயாராக இருக்க வேண்டும். நான் ஒன்று நினைத்து செய்கிறேன், அதை வேறு விதமாக திரித்து சொல்லக்கூடியவர்கள் உண்டு.
இதுதான் வாழ்க்கை. இதைத்தான் ஆண்டவர் மூடி இலைமறை காயாய் நான் பெற வேண்டிய திருமுழுக்கு ஒன்று உண்டு என்று சொல்லுகிறார். குடும்பமானாலும் சரி, இல்லறம், துறவரம், தனியறம், எல்லா அறத்திலும் அபாண்டங்களுக்கு வழி இருக்கிறது. குடும்பத்தை கெடுப்பதற்கான வழிகள், காரணிகள் ஏராளமாக இருக்கின்றன. துறவரத்தை விட்டு ஓடிச் செல்வதற்கும் ஒளிந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ஆகவே இவைகளில் மனம் தளராமல் சோர்ந்து விடாமல் இருக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அதை அழகாக அவர் தன்னுடைய சீடர்களுக்கு ஒரு பாடமாகவே யோவான் எழுதிய நற்செய்தி 15வது அதிகாரம் 18-19 தெளிவாக சொல்லுகிறார். உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தலைவனை வெறுத்தது கண்டிப்பாக அவனுடைய சீடர்களையும் வெறுப்பார்கள். தலைவனை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆகவே அவனுடைய சீடர்களையும் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். நான் உன்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் உன்னுடைய அப்பா அம்மாவும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், உன்னுடைய மாமனார் மாமியார் யாரையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். சொல்றோமா இல்லையா? வாழுகிறோமா இல்லையா? அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்ததால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தி இருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல, எனவே உங்களை உலகு வெறுக்கிறது. கரெக்ட். நல்லவனாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன், என்னுடைய மனைவியை மன்னிக்க ஆசைப்படுகிறேன், என்னுடைய குழந்தைகளுடைய குற்றம் குறைகளோடு ஏற்று வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுதெல்லாம் எனக்கு வேதனைகள், துன்பங்கள் அதிகமாக இருக்கிறது. முதல் வாசகத்திலே நாம் படித்தோம் எரேமியா எவ்வாறு துன்பப்பட்டார் என்று. அந்த துன்பத்தை மறைமுகமாக இயேசுவினுடைய துன்பமாக வைத்து எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலே ஆசிரியர் சொல்வதையும் கேட்டோம். ஆக துன்பம் என்பது நம் வாழ்வில் அன்றாட ஒன்றாக இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இருக்கிறார். ஆகவே உயிர்ப்பின் ஒளியிலே இதை காண வேண்டும். உயிர்ப்பின் ஒளியிலே அந்த சீடர்கள் அதை புரிந்து கொண்டதால் தான் அவர்கள் மறை சாட்சிகளாக, வேத சாட்சிகளாக மாறினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். திருத்தூதர் பணிகள் 12வது அதிகாரத்தில் யாக்கோபை ஏரோது அரசன் கொன்றான் என்பதை கேள்விப்பட்டு மக்கள் மகிழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த யாக்கோபு தான் ஒரு முறை இயேசுவிடம் சொல்லுகிறார், நீர் பருகுகின்ற அந்த கிண்ணத்தை, துன்ப கிண்ணத்தை எங்களால் பருக முடியும் என்று சொன்னவர். நான் பெறுகின்ற அந்த திருமுழுக்கை குடிக்கின்ற கிண்ணத்தை உங்களால் முடியுமா என்று கேட்ட பொழுது முடியும் என்று சொன்னார்கள். அது உயிர்ப்பின் ஒளியிலே பார்க்கின்ற பொழுது செய்து காட்டினார்கள், வாழ்ந்து காட்டினார்கள். நாம் தான் தடுமாறி போகிறோம், நம்மால் தான் முடியாது என்று சாக்கு போக்குகளை சொல்கிறோம். அதனால் தான் நான் அங்கே தலைப்பு கொடுத்திருக்கிறேன், சீடர்களின் தீவிர பற்றுறுதி. இதைத்தான் ஆண்டவர் என்று பாடமாக அவர்களுக்கு சொல்லித் தருகிறார். நீங்கள் நல்லது செய்கின்ற பொழுது, அன்பு தீயை கொண்டு ஒரு புதிய சமுதாயத்தை படைக்கின்ற பொழுது வேதனைகள், துன்பங்கள், அவமானங்கள் அனைத்தும் இருக்கும். ஒரு புதிய சிஸ்டத்திற்குள் நாம் வருகின்ற பொழுது ஏளனம் செய்வார்கள், புரிந்து கொள்ளாதவர்கள் இருப்பார்கள், இது தேவையா என்பார்கள், இப்படியே இருந்துட்டு போகலாமே என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் புதிய வாழ்க்கைக்கு வர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆகவே எப்படி வாழ முடியும்? ஒரு உண்மை நிகழ்ச்சியோடு முடிக்க ஆசைப்படுகிறேன். அவர் ஒரு ஐதீகமான இந்து குடும்பத்தில் பிறந்தவர் என்று சொன்னார். கல்லூரியிலே படித்த பொழுது நம்முடைய கிறிஸ்துவ கல்லூரியில் தான் படித்திருக்கிறார், சென்ட் ஜோசப்ஸ் திருச்சியில். அவர் படித்த பொழுது இளங்கலை பட்டம் முடித்த பிற்பாடு தன்னை அறியாமல் இயேசுவின் மீடம் ஒரு ஈர்ப்பு. ஆகவே அவர் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவராக மாற வேண்டும் என்று தன்னுடைய பெற்றோரிடம் சொல்லியிருக்கிறார். ஒரே மகன். ஆகவே அவர்கள் அதற்கு விருப்பம் தரவில்லை. ஆனால் இவர் பிடிவாதமாக நான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், கிறிஸ்தவனாக இருப்பதால் ஒன்றும் தவறில்லை என்று சொல்ல அவர்கள் ஒட்டோ உறவோ இனி உனக்கும் எங்களுக்கும் இல்லை, சொத்து பத்து எதுவுமே கிடையாது, ஓடிப்போ என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் சொல்லுகிறார், நான் ஓடிப்போகிறேன், ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் உங்களிடம் கேட்கிறேன். நீங்கள் இருவரும் என்னுடைய பெற்றோர்கள். ஆகவே சாகின்ற வரை நான் உங்களை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பை மட்டும் எனக்கு தாருங்கள். வா, ஆனால் பேச மாட்டோம் அப்படின்னாங்க. ஒரு கோபந்தான், குடும்பம் இரண்டாக பிரிவதை போல தெரிகிறது, அன்பு தீ. ஆகவே வா, பேச மாட்டோங்கிறாங்க. அதே மாதிரி இவரும் போனார், அவங்க பேசலை, ரொம்ப இறுக்கமாக இருந்திருக்கிறாங்க. இவர் நாளடைவில் இயேசுவை பற்றி அதிகம் அறிந்து அறிந்து ஒரு சிறிய ஜெபக்குழுவை ஆரம்பித்து அதிலே அவர் ஜெபம் செய்கிறார். மக்கள் வருகிறார்கள், பலர் ஆனந்தமாக சென்றார்களாம். இன்னும் பலர் ஒரு சில வியாதிகளிலிருந்து, மன வியாதிகளிலிருந்து விடுதலை பெற்றார்கள். அந்த நேரத்திலே தன்னுடைய தந்தை மிகவும் உடல்நலம் குறைந்தவராக திடீரென்று வயிற்று வலியினால் மிகவும் துன்பப்பட்டவராக இருந்தார். அப்பொழுதும் இவர் போய் பேசிய பொழுது அவர் பேசவில்லை. இவர் வந்து விடுகிறார். இவருடைய ஜெபக்குழுவில் இருக்கக்கூடிய மற்றவர்கள், இந்துக்கள் மற்றவர்கள் எல்லாம் அவரிடம், அவருடைய தந்தையிடம் சென்று, உங்கள் பையன் அற்புதமாக செய்கிறாருங்க, பல பேரை குணப்படுத்துகிற மாதிரி தெரியுது, குணங்கிறது வெளியே தெரியாட்டினால் உள்ளார்ந்த அளவில் மிகவும் சிறப்பாக செய்கிறார், நல்லவர்களாக இருக்கிறார்கள், ஒரு சிலருக்கு குணமே நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்ல அந்த தந்தைக்கு ஒரு சிறிய ஆசை, ஏன் நம்ம பையன்கிட்டயே போய் பார்த்தா என்ன, கேட்டால் என்ன, சொன்னா என்ன என்று ஒரு நாள் அவரை வீட்டிற்கு வரவழைத்திருக்கிறார். வரவழைத்து, எனக்காக நீ ஜெபிக்கிறாயா, பல பேருக்கு நீ குணம் தருவதாக சொல்லுகிறார்கள், எனக்கு இருக்கக்கூடிய இந்த வயிற்று வலிக்காக உன்னிடம் ஜெபிக்க சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு, நான் காசை ஏன்பா கண்ட இடத்துல கொடுத்து வீணாக்கணும், நீ பல பேரை குணப்படுத்துகிறேன்னு சொல்கிறாங்க, ஆகவே இந்த பணம் சொத்து அனைத்தையும் உனக்கே தருகிறேன், நீயே வைத்துக்கொள், இந்த பணியை தொடர்ந்து செய் என்று சொன்னாராம். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, இதைத்தான் ஆண்டவர் அன்பு தீ என்று சொன்னார். இந்த அவமானத்தை தான் ஆண்டவர் அந்த பையனுக்கு கிடைத்த அந்த அவமானம்தான் நான் ஒரு திருமுழுக்கு பெற வேண்டும் என்று சொன்னது. இரண்டையும் ஒன்றாக இணைத்து பாருங்கள், வாழ்வை இனிக்கும். வாழ்வு இனிக்க வேண்டும் என்பதற்காக கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் 4வது அதிகாரம் 12, 13 வசனங்களை படித்து முடிக்கிறேன்.
எங்கள் கையால் பாடுபட்டு உழைக்கிறோம், பழிக்கப்படும் போது ஆசி கூறுகிறோம், துன்புறுத்தப்படும் போது பொறுத்து கொள்கிறோம், அவமதிக்கப்படும் போது கனிவாக பேசுகிறோம். நாங்கள் உலகத்தின் குப்பை போல் ஆனோம். இதுவரை அனைத்திலும் கழிவுப் பொருட்கள் என கருதப்பட்டு வருகிறோம். அருமையான வாக்கியம், என்னுடைய வாக்கியம் அல்ல, வேதத்திலிருந்து விவிலியத்திலிருந்து தான் நான் படித்து காட்டுகிறேன். இந்த குணம் மட்டும் நம்முடைய குடும்பங்களிலே, நாம் இருக்கக்கூடிய சமுதாயத்திலே, இருக்கக்கூடிய இடங்களிலே இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அவமானங்களையும் கடந்து வாழ முடியும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த அன்பின் தீயை ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்விலே வாழ கற்றுக்கொள்வோம். இந்த அருமையான அன்பின் தீயால் நம்முடைய ஈகோவை ஒழித்து விடுவோம். உன்னை நான் தாங்குகிறேன், என்னை நீ தாங்கு, நம்மால் வாழ முடியும் என்று அந்த தந்தை சொன்னதைப் போல, யார் யாருக்கோ காசு கொடுக்குறேன், எங்கெங்கேயோ வீணா போகுது, நீ வச்சுக்கப்பா, எல்லாவற்றையும் உனக்கே தருகிறேன், இந்த செயலை செய் என்று சொன்னதைப் போல ஆண்டவருடைய அருட்கரத்தோடு நம்மால் வாழ முடியும். ஒரே ஒரு முறை வாழப்போகிற இந்த வாழ்விலே சீடர்களின் தீவிர பற்றுறுதியை ஆண்டவர் விரும்புகிறார். உங்களிடமும் என்னிடமும் இருந்து ஆண்டவர் எதிர்பார்ப்பது இந்த பற்றுறுதி தான். குடும்பம், துறவரம் எதுவாக இருந்தாலும் சரி, அதிலே தீவிரமான பற்றுறுதியோடு வாழ்ந்து காட்டி அன்னையோடு சேர்ந்து நாமும் செபிப்போம். ஒரே ஒரு முறை கருவறை டு கல்லறை, ஊம் டு டூம், ஒரு முறை நடக்கப் போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்ட அருமையான வாழ்வாக இருக்கட்டும். தொடர்ந்து ஜெபிப்போம். தீவிரமான பற்றுறுதியோடு என் மனைவியை, என் கணவரை அன்பு செய்வேன் என்று சொல்லி வாழ ஆண்டவரிடம், அன்னை கன்னிமரியாவிடம் ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் பொழிவார். ஆமென்.